எனக்கு சிபிசாய்த்தீ ஆண்டவரே நான் மன்றாடிய நாளில் எனக்கு சிவிசாய்த்தீ ஆண்டவரே என் முழுமனதுடன் உமக்கு நன்றி செலுத்துவேன் தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன் உம் திருக்கோவிலை நோக்கி திரும்பி உம்மை தாழ்பணிவேன் உம் திருக்கோவிலை நோக்கி திரும்பி உம்மை தாழ்பணிவேன் ஆண்டவரே நான் மன்றாடிய நாழில் எனக்கு செவி சாய்த்தீர் ஆண்டவரே நான் மன்றாடிய நாழில் எனக்கு செவி சாய்த்தீர் உம் பேறன்பையும் உம்மையையும் முன்னிட்டு உமது பெயருக்கு நன்றி செலுத்துவே ஏனனில் அனைத்திற்கும் மேலாக உம் பெயரையும் உம்பாக்கையும் மேன்மையுறச் செய்துள்ளே நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவிசாய்த்தே என் மனதிற்கு வலிமை அளித்தி மனதிற்கு அளித்தே ஆண்டவரே நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சிவிசாய்த்தே ஆண்டவரே நான் மன்றாடிய நாளில் உமது வலக்கையால் என்னை வாக்களித்த அனைத்தையும் எனக்கென சீது முடிப்பே ஆண்டவரே என்றும் உள்ளது உமது பேரன்பு உம் கைவினை பொருளை கைவிடாதேயும் கைவிடாதேயும் ஆண்டவரே நான் மன்றாடிய நாளில் எனக்கு சிவிசாய்த்தே ஆண்டவரே இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் தினம் ஒரு திருப்பாடல் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் இன்று சிந்திக்கவிருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் நூற்றி முப்பத்தி எட்டு இது ஒரு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு திருப்பாடலாகவும் ஆண்டவரை புகழக்கூடிய ஒரு திருப்பாடலாகவும் இருக்கின்றது தாவிடு அரசருக்கு உரித்தான ஒரு பாடலாக நாம் என்னை பார்க்கின்றோம் இந்த ஒரு திருப்பாடல் நமக்கு ஆண்டவர் செய்த அனைத்து நன்மைகளுக்காக அவரை புகழ்ந்து பாடவும் அவருக்கு நம்முடைய நன்றியலை தெரிவிக்கக்கூடிய ஒரு திருப்பாடலாகவும் இது அமைய பெற்றிருக்கின்றது இந்த ஒரு திருப்பாடலின் முதல் வசனம் ஆண்டவரை புகழுங்கள் அனைத்து தெய்வங்களுக்கு முன்னிலையிலும் ஆண்டவரை புகழுங்கள் என்ற ஒரு அழைப்போடு வருகின்ற போது இந்த அனைத்து தெய்வங்கள் என்பது விவளி அறிஞர்கள் நமக்கு சொல்லுவது என்னவென்றால் தாவி அரசர் இருக்கக்கூடிய எல்லா அரசர்களுக்கும் இவர்தான் கடவுள்தான் எல்லோருக்கும் கடவுளானவர் என்பதனை அறியப்படுத்தவும் இருக்கக்கூடிய எல்லா நாட்டிலுள்ள தெய்வங்களை விட நம்முடைய யாவே இறைவன் அனைத்திற்கும் மேன்மையான இறைவன் அனைத்து உலகிற்கும் ஒரே இறைவன் என்று நமக்கு சுட்டி இது அமைய பெற்றிருக்கின்றது எனவே அந்த இறைவனுக்கு படைப்பனைத்தும் நன்றி உணர்வு கொண்ட ஒரு மக்களாக இருக்க வேண்டும் என்றும் சொல்லியும் அவரை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு மக்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லியும் இந்த ஒரு திருப்பாடலில் நமக்கு ஒரு அழைப்பை விடுக்கின்றார் நம்முடைய முன்னாள் திருத்தந்தை திருத்தந்தை பதினாறாம் பெனதிக்ட் அவர்கள் இதனை ஒரு குழும ஜபமாகவும் பயன்படுத்த அழைப்பு விடுக்கின்றார் இருக்கக்கூடிய எல்லா மக்களினத்தாலும் ஆண்டவரை புகழவும் அவருக்கு நன்றி செலுத்தவும் இந்த ஒரு திருப்பாடலை பயன்படுத்துக்கல் என்று சொல்லி அவர் அழைக்கின்றார் இந்த ஒரு திருப்பாடலின் மூலமாக நாம் கடவுளை மேன்மைப்படுத்துகின்றோம் இருக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் விட எல்லா தெய்வங்களையும் விட எல்லா மனிதர்களையும் விட மேன்மையான ஒரு கடவுளாக இருப்பவர் நம்முடைய இறைவன் ஒருவரே என்று சொல்லி இன்றைய திருப்பாடல் நமக்கு எடுத்து காட்டுகின்றது இந்த திருப்பாடல் மூலம் நாம் ஆண்டவரை புகழவும் ஆண்டவருக்கு நன்றியை செலுத்தும் நாம் அவர் மீது நம்பிக்கை வைக்கின்றோம் அவர் மீது நம்பிக்கை வைக்கின்றபோது உன்னதத்தில் வாழக்கூடிய அந்த இறைவன் எளியோராகிய நம்மை மீட்பதற்காக எளியோராகிய நமக்கு உதவி புரிய நமக்கு அந்த ஒரு நிலையில் வந்து நமக்கு வேண்டியவற்றை செய்து கொடுப்பார் என்று சொல்லி இன்றைய திருப்பாடல் நமக்கு எடுத்து கூறுகின்றது எனவே ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து அவரை நாம் கூப்பிடும் அவர் தன்னுடைய நிலையிலிருந்து கீழிறங்கி நமக்கு உதவி புரியக்கூடிய எளியோர்களாகிய நமக்கு உதவி புரியக்கூடிய இறைவனாக அவர் இருக்கின்றார் எனவே அவர் மீது நம்பிக்கை வைத்து நாம் அவரை அழைக்கின்றோமா அவர் நமக்கு உரிய காலத்தில் இதனை செய்து கொடுப்பார் என்ற ஒரு மன நிம்மதியும் என்ற ஒரு மனநிலையிலும் நாம் அவரை கூப்பிடும்போது அவர் நமக்கு நேரியவற்றை செய்து கொடுப்பார் எனவே இந்த திருப்பாடல் நமக்கு கொடுக்கக்கூடிய அழைப்பு அவருக்கு நன்றி செலுத்துங்கள் செய்த காரியங்கள் அனைத்திற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்து அவரை போற்றி புகழுங்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்து நாம் அவரை அழைக்கின்ற போது அவர் நமக்கு பதிலளிக்கக்கூடிய ஒரு இறைவனாக இருக்கின்றார் எனவே அவருடைய உரிய காலம் வருகின்றவரை அவர் மீது நம்பிக்கை வைத்து காத்திருக்கக்கூடிய ஒரு மக்கள் இனமாக இருக்கின்ற போது நம்முடைய ஆண்டவர் நிச்சயம் நமக்கு பதிலளிப்பார் எனவே இந்த ஒரு நம்பிக்கையோடு நாம் திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து ஜெபிப்போம் அன்பின் ஆண்டவரே இதோ உண்மையே நம்பி உம்முடைய பாதத்தில் எங்களையே நாங்கள் ஒப்புக்கொடுக்கின்றோம் நீர் எங்களுடைய தெய்வம் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் விட உண்மையே நாங்கள் இன்னும் அதிகம் நம்பவும் உண்மையே நாங்கள் அன்பு செய்யவும் நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதனை நாங்கள் உணர்கின்றோம் இதோ இந்த வேலையிலே எங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலையில் நீரே எங்களுக்கு தகுந்த பதிலளிக்கவும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் எப்படி செய்ய வேண்டும் என்பதனை நீரே எங்களுடைய வாழ்வில் எங்களுக்கு காத்திட வேண்டுமாயும் மீடம் அன்றாடுகின்றோம் இதனால் நீர் என்றும் எங்களை வழிநடத்தக்கூடிய தெய்வம் என்றும் நீர் என்றும் எங்களை பராமரித்து காத்து வழிநடத்தக்கூடிய ஆண்டவர் என்பதனையும் நாங்கள் எங்கள் வாழ்வில் உணர்ந்து கொள்ள நீரே கிருபை புன்றலும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவலியாகுமை மன்றாடுகின்றோம் ஆமீன்